ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாரத வால்மீகி சம்பாதத்துல ராமகுணத்துல கஹ சமர்த்தகா என்கின்ற அனுபவம், அருமையான சங்கைகள், அதுக்கு பரிகிரகங்கள், பூர்வர்களினுடைய விளக்கங்கள் அனுபவித்து கொண்டு வருகின்றோம். ராமனுக்கு சுக்ரீவனும் துணை கிடையாது, விபீஷண ஆழ்வார்னுடைய துணையை கொண்டு முடித்தான்னு சொல்ல முடியாது, சினையும் கணையுமே துணையாக இருந்ததுன்னு பார்த்தோம். ஆனால் அந்த சினையும் கணையும் கூட துணை கிடையாது. விபீஷண பரிகிரக பிரகரணத்துல அங்குல்யக்ரேன தான் ஹஸ்யாமிச்சன் ஹரிகணேஸ்வரன்னு சுக்ரீவனை நோக்கி பெருமாள் சங்கல்பித்தாரே, அந்த சங்கல்பத்தை மாத்திரமே துணையாக கொண்டு இந்த காரியத்தை முடித்தார் அப்படின்னு. ராவணனை வதைக்க ராமன் அபரிமிதமான சிரமங்கள் பட்டதான கதையெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் கக வீரியவான்னு எதற்காக அப்படிப்பட்ட பிரயத்தனங்கள், எதற்காக அப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் ராமன் மேற்கொண்டான் அப்படிங்கிறத விரிவாக ரெண்டாவது குணத்திலே நாம் அனுபவித்தோம். சரி, அப்ப சுக்ரீவனை பரிகிரகித்தது அப்படிங்கிறது அசமர்த்த கிருத்தியன் செய்யக்கூடிய காரியம். இது சமர்த்தன் செய்வானான்னா அசமர்த்தன் செய்யக்கூடிய காரியம் அப்படிங்கிறது கிடையாது என்பதை இவ்வளவு காரம் நாம் பார்த்தோம். சரி, வாலிய வதைத்தது பின்ன எதுக்காகன்னா சுக்ரீவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அப்படின்னு ஒரு மேம்போக்கான ஒரு கதையினுடைய பொருளாக சொல்லப்பட்டாலும் கூட வினாச்சாயச்ச துஷ்கிருதாம், தர்மத்தை நிலைநாட்டவும் துஷ்டர்களை அழிப்பவும் அழிக்க அழிப்பதற்காகவும் வினாச்சாயச்ச துஷ்கிருத்தாம் என்ற கீதை எம்பெருமானுடைய வாக்குப்படிக்கு இங்கே பெருமாளுக்கு அது இயல்பாகவே அமைந்து விட்டது. துஷ்டர்களை வதைப்பது அப்படிங்கிறது இயல்பாகவே நடந்தது. அதனாலே இந்த இடத்திலே சுக்ரீவனுடைய துணையானது அசமர்த்தம் செய்யக்கூடிய காரியம்தான் அப்படிங்கிறது நோக்கு கொள்ள வேண்டாம் என்றும் இந்த இடத்துல விளக்கத்தை கொடுக்கிறார்கள். சரி, இது ஒன்று அசமர்த்த காரியம் அல்ல என்று சொல்லப்பட்டது, சுக்ரீவனுடைய துணையை கொண்டதுன்னு. சமுத்திரராஜனிடத்துல சரணாகதி பண்ணினாரே, சர்வலோக சரண்யன் என்று எல்லோராலும் கொண்டாடப்படுபவன் ராமன் தானே. அந்த ராமன் எம்பெருமானே சமுத்திரராஜனிடத்துல சென்று சரணாகதி பண்ணுவதா? இது சமர்த்தனுடைய காரியமா? அசமர்த்த கிருத்தியம்னா என்று சொல்லப்படுகின்றது அப்படின்னு மற்றொரு சங்கை. சரணாகதி செய்த கதை, சமுத்திரராஜனிடத்துல சரணாகதி செய்த கதை ராமாயணத்துல பிரசித்தம், அத்தனை பேரும் அறிந்ததுதான். நிஷாஸ்திஸ்ரஹா அதி சக்கரமுகுன்னு வால்மீகி முனிவர் சொல்றபடிக்கு மூன்று நாள் தரை கிடந்தான் தர்ப சயனத்துல.
தர்ப சயனத்துல மூன்று நாள் சயனம், பட்டினி கிடந்து தன்னுடைய சரணாகதி பலிக்காது போகவே ராமன் இளையோடை நோக்கி சொல்றார், வில்லையும் கொடிய அம்புகளையும் கொண்டு வா, இந்த சமுத்திரத்தையே நான் வத்தடிக்க செய்கின்றேன், சாப்பமானைகி வத்தடிக்க செய்கின்றேன். அசமர்த்தம் விஜானாதி மாமயம் மகராலயகான்னு தன்னுடைய திருவாக்காலே சொல்லியிருக்கார். அசமர்த்த செய்யக்கூடிய காரியம் அப்படின்னு இந்த சரணாகதி பண்ணினதை தன்னுடைய திருவாக்காலேயே ராமன் இங்கே சொல்றான். இந்த கடலை ஒரு மேடு போல மீன் கூட்டம் போல நான் செய்து விடுகின்றேன், நீ வில்லையும் அம்பையும் கொண்டு வா. என்ன அசமர்த்தனாக நினைத்து விட்டானா இந்த சமுத்திரராஜன்? நான் சரணாகதி பண்ணினேன் அப்படிங்கறதுனால என்ன அசமர்த்தன்னும் நான் செய்த காரியம் ஒரு அசமர்த்த கிருத்தியம்னும் நினைத்து கிடக்கிறானா? நீ வில்லையும் அம்பையும் கொண்டு வா சாப்பமானைஹி அப்படின்னு சொல்லி தான் செய்துவிட்ட இங்க சரணாகதியை சொல்லி அது ஒரு அசமர்த்தமான காரியம் அப்படிங்கிறத சொல்றத நாம் இங்கே பார்க்கலாம். அசமர்த்தம் விஜானாதி மாமயம் மகராலயஹா அப்படின்னு. சரி, ஈசா இது அசமர்த்தமான காரியம்னு தன்னுடைய திருவாக்காலே சொல்றான். பின்ன எதுக்காக சமுத்திரராஜனிடத்துல இந்த சரணாகதியை செய்ய வேண்டும்? சரணாகதி செய்தது எதற்காக? செய்யும் காரியத்தை செய்தான் அப்படிங்கிறத கொண்டு இந்த காரியத்தை செய்ததனால ராமனை அசமர்த்தன்னு கொள்றதா? எதுக்காக இந்த காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் சொல்றார்கள். பெருமாள் சமுத்திரராஜனிடத்துல காட்டிய சாமர்த்தியத்தை, உண்மையில் ராமன் பரசமர்த்தன், வெகுவான சாமர்த்தியம் உடையவன் அப்படிங்கிறது தான் நமக்கு தோன்றுமே தவிர அசமர்த்தன் அப்படிங்கிறது நமக்கு இங்கே தோன்றவே தோன்றாதுன்னு அடுத்த கதை ராமச்சரித்திர கதையை கொண்டே விளக்குறார்கள். அம்பு தொடுக்க அப்ப தொடுக்க நினைக்கும் பொழுதே தொடுக்கத்தான் போகிறான் ராமன். அப்பொழுது இந்த கடலரசன் சமுத்திரராஜன் அஞ்சி நடுங்கி ஓடி வந்து அவனுடைய வேண்டுகோளுக்கு இறங்கி சத்துருக்களை எல்லாம் வேண்டுகோளுக்கு இணங்க அவனுடைய அவனை ஒண்ணும் செய்யாது, அவனுடைய சத்துருக்களை நெடுந்தூரம் இருக்கக்கூடிய சத்துருக்களை எல்லாம் நொடிப்பொழுதிலே தன்னுடைய அம்புக்கு இரையாக்கினான் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல கதையிலே தெரிகின்றது. பெருமாளுடைய ஒப்புயர்வற்ற சாமர்த்தியத்துக்கு எளிதா நமக்கு தெரியும்படிக்கு இதிலேயே தெரிந்து விடுகின்றது. சரி, அப்போ ஆனா அசமர்த்தம் செய்யக்கூடிய சரணாகதியை எதற்காக ராமன் பண்ணான் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு விடை தெரிய வேண்டும். அதையும் சொல்றார்கள். சமுத்திர சரணாகதியினுடைய மர்மம் என்ன, எதுக்காக ராமன் செய்ய வேண்டும்? பெருமாள் திருவவதாரம் பண்ணினது அப்படிங்கிறது தன்னுடைய ஒப்பு உயர்வுற்ற பல படியான குணங்களை வெளியிடுவதற்காக இந்த லோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதுதான் காரணமே தவிர இதுல இவன் செய்த காரியங்களை கொண்டு இது அசமர்த்தன் செய்யக்கூடிய காரியங்கள் என்று இங்கே விவாதிப்பது என்பது ஏற்றமுடையது கிடையாது. அப்போ தன்னுடைய குணத்திலே குணபூர்த்தியை வெளியிடுவதற்காக செய்த காரியங்கள்ல இந்த சமுத்திர சரணாகதி, சமுத்திரராஜ சரணாகதி பரசமர்த்தமான காரியம்தான்.
எப்படி புகுந்தான், எதற்காக செய்தான் அப்படிங்கிறத சிறிது ஆராய்ச்சி பண்ணும் பொழுது பூர்வர்கள் காட்டுறார்கள். பெருமாள் கடற்கரையிலே வந்து சேர்ந்தார். கடலை தாண்டுவிக்கும் முன்ன இந்த கடலை எப்படி கடப்பது என்று ஆலோசனை அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வானர சைன்யத்தோடு. அப்போ விபீஷண ஆழ்வார் வந்து சேர்ந்ததனாலே அந்த விசாரம் மறைந்திருந்தது. விபீஷண பரிகிரகம் தலை கட்டின பின்பு மீண்டும் அந்த விசாரம் என்பது தலையெடுத்தது. அப்போ பெருமாள் சொல்றார், இந்த விஷயத்துல நமக்கு ஒன்றுமே தெரியாது, இதை யாரிடத்துல கேட்கலாம்? இந்த கடலை எப்படி கடை கடைவது, கடந்து செல்றது அப்படிங்கறத இந்த உபாயம் தெரிவிக்க வேண்டியது யார்? சிறந்த உபாயம் தெரிந்தால்தானே அதை கை கொள்ள முடியும் அப்படின்னு கடல் கடக்கும் உபாயம் சொல்லுவது அப்படிங்கறத அந்த பொறுப்பை விபீஷணனிடத்திலேயே விட்டாராம். இதற்கு சிறந்ததான உபாயத்தை நீயே சொல்ல வேண்டும் அப்படின்னு அந்த பொறுப்பை விபீஷணனிடத்திலே கொடுத்தார். அவன் ஆலோசித்து சொல்றான், சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கந்தும் அர்ஹதி. பெருமாள், நன்றான உபாயத்தை கண்டேன். என்னன்னா நீர் சமுத்திரராஜனிடத்துல சரணாகதி பண்ணுவது, அதுதான் உச்சிதமான உபாயம், அதுதான் இந்த உபாயம் தான் ருச்சிக்கிறதுன்னு சொல்லி சரணாகதியிலே இழிந்தான் அப்படின்னு கதை சொல்றது, ராமாயண கதை. சரி, விபீஷணனை கேட்குமாறு எதற்கு செய்தார் ராமன்? அவன் எதற்காக இந்த உபாயத்தை சொன்னான்? அடுத்த பதிவிலே அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.